நீங்க இலக்கியத்தை படம் எடுக்கலன்னு சொல்றீங்க.
ஸ்டார்டம் படங்கள் மட்டும்தான் வந்து ஹிட் ஆயிட்டு இருக்கு.
இல்ல இல்ல, நான் இலக்கியத்தை
அதுதான் அங்க பிரச்சனை. ஏன்னா இங்க நல்ல கதைகள் இல்லையா இருக்கு, இங்க நல்ல காப்பியங்கள் இல்லையா இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அங்க எடுக்க தவறுறீங்க. ஏன் அப்படின்னா கம்ப்ளீட்லி it is commercial.
யாத்திசையை நீங்க ஓட வைக்கலப்ப. யாத்திசையில வந்து தமிழ்ல இருக்கிற சொற்களை தான்
ஓகே, வாழ்வியல் சார்ந்தனா இப்போ நிறைய படங்கள் எடுக்கிறாங்களே. இப்போ கூட பார்த்தீங்கன்னா குட் நைட் ஒரு படம் வந்தது. அவங்க வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சின்ன சம்பவம், அந்த கொரட்டை வர்றது அவங்க வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, அப்படி ஒரு படம் வந்திருக்கே.
அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி வர படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுது. அந்த மாதிரி படங்கள் நிறைய வர்றது கிடையாது. ஏதோ 1-2 படங்கள் வர்றது, அந்த படங்கள் மிகப்பெரிய ஹிட் அடிக்குது. ஸோ மக்கள் அதுக்கு அந்த கண்டென்ட்டுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஏங்க வரலைன்னு சொல்கிறீங்க, வந்த படத்தை நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து நிறைய படம் வரலைன்னா 100 படமும் அந்த மாதிரி எடுக்கணுங்கிறீங்களா? நிறைய ரைட்டர்ஸ் வந்து இப்போ இல்லை, ஒரு பெரிய தேக்கம் இருக்குது. அப்போல்லாம் ஆர் செல்வராஜ் இருந்தாங்க, அப்போல்லாம் வந்து சுஜாதா இருந்தாங்க அப்படின்னு ஒரு பெரிய குறை இருக்குது. ஸோ இந்த ரைட்டர்ஸ் கல்ச்சர் வந்து ஏன் தொலைஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்க?
இலக்கிய வாசிப்பு வந்து கம்மியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன் சார். மைட் பி இருக்காங்க சில டைரக்டர்ஸ், ஃபிலிம் மேக்கர்ஸ் இருக்காங்க, வெற்றிமாறன் போல ஆட்கள்லாம் நாவல்களை வச்சு அதை தழுவி படங்கள் எடுக்கிறாங்க. ஆனால் இப்போ நியூ டைரக்டர்ஸ், நியூ ஜென்ரேஷனில் வரவங்க இந்த இலக்கிய வாசம் வந்து கம்மியாக இருக்கோ அப்படின்னு நினைக்கிறேன்.
Tamil Cinema மிகப்பெரிய கமர்ஷியல் டைரக்டர்னு போற்றப்பட்ட எஸ்பி முத்துராமன் அவர்கள் எடுத்த 90% படங்களுக்கு அவர் கதை கிடையாது. எஸ்பி முத்துராமன் அவர்கள் எடுத்த கமர்ஷியல் படங்களுமே கூட. பட் அந்த ஒரு விசாலமான பார்வையோ அல்லது பரந்த மனசோ இப்போ இயக்குநர்களுக்கு சுருங்கி போச்சோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நீர்வழிப்படுவும்னு ஒரு நாவல் இப்போ சாகித்ய அகாதமி விருதுக்கு பெற்றுச்சு. ஆனா வந்து அந்த நாவல் வந்து படமாக்கப்படலை. அதே டைம் பார்த்தீங்க அப்படின்னா வெக்கை அப்படிங்கிற ஒரு நாவல் அசுரன் படமா மாறுனுச்சு, பட ஹிட். அதாவது நல்ல கதைகளுக்கு நிறைய இருக்கு சார். ஃபார் எக்ஸாம்பிள் 100வது நாள்னு ஒரு படம் வந்துச்சு, பழைய படம், அது ராஜேஷ்குமார் சாருடைய நாவல்.
நீங்க இலக்கியத்தை படம் எடுக்கலன்னு சொல்றீங்க.
ஸ்டார்டம் படங்கள் மட்டும்தான் வந்து ஹிட் ஆயிட்டு இருக்கு.
இல்ல இல்ல, நான் இலக்கியத்தை
அதுதான் அங்க பிரச்சனை. ஏன்னா இங்க நல்ல கதைகள் இல்லையா இருக்கு, இங்க நல்ல காப்பியங்கள் இல்லையா இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அங்க எடுக்க தவறுறீங்க. ஏன் அப்படின்னா கம்ப்ளீட்லி it is commercial.
யாத்திசையை நீங்க ஓட வைக்கலப்ப. யாத்திசையில வந்து தமிழ்ல இருக்கிற சொற்களை தான் வெறும் கம்மி பட்ஜெட்ல எடுத்தாங்க. அந்த படத்துக்கு தேவையான வெற்றியை நீங்க கொடுக்கல, அதுதான் சொல்ல வரோம்.
யாத்திசைன்னு ஒரு படம் வந்து இங்கே ரிலீஸ் ஆச்சு. எவ்வளோ பேர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்? எவ்வளோ பேர் தேட்டரில் போய் பார்த்தீங்க? உண்மையாக சொல்லுங்கள், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். ஏன்னா அந்த படத்தோடைய உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பல வருடம் அந்த இயக்குனர் போராடி அந்த ஒரு படம் பண்ணியிருக்காரு. தங்கிட்ட இருக்கிற இவ்வளோ காசை வச்சு குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து கஷ்டப்பட்டு ஒரு படத்தை தேட்டரில் எடுக்கும்போது அந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய வரவேற்பை நம்ம கொடுத்தோம்.
சார் அந்த படம் எல்லாருக்குமே ரீச் ஆச்சு. பொன்னியின் செல்வன் வந்ததுக்கு அப்புறமா கூட அந்த படம் வந்து ரீச் ஆச்சு, வசூலாச்சு வசூலாச்சு அந்த படம்.
இல்ல ரீச் ஆச்சு நாங்க கேட்கல சார். படம் வந்து தேட்டர் வெளியில வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரீச் வந்து தேவையில்லைன்றேன்.
வணிக ரீதியா வெற்றி ஆச்சு அந்த படம்.
வணிக ரீதியான்றது
இல்லைங்க, பசிக்கும் போது ஒருத்தனுக்கு சாப்பாடு போடணுங்க. பசி அடங்கினதுக்கப்புறம் பிரியாணி வாங்கி கொடுத்து என்னங்க பிரயோஜனம்? அது சார் மட்டன் பிரியாணி சார் அப்படின்னு சொல்றதுல என்னங்க பிரயோஜனம்? இது உலகம் பூராமே இந்த ஒரு பிரச்சனை இருக்கு. படம் ரிலீஸ் ஆயிடுது, அந்த நேரத்தில் நம்ம ரெகக்னைஸ் பண்றோமானா இல்லை. ஆனால் காலம் தாண்டி நம்மளை வந்து சென்றது, நம்மளை வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா அதை சிலாகிச்சு நம்ம பேசுறது இருக்கு இல்லையா? இதுல ரிவ்யூஸோட பங்கு என்ன, ஆடியன்ஸோட பங்கு என்ன?
எல்லா ரிவ்யூவர்ஸ்க்குமே, நான் மட்டும் இல்லை, ரிவ்யூவர்ஸ் எங்கே வந்து ஒரு முக்கியமான பங்கு வந்து ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து சின்ன பட்ஜெட் படங்கள்னு பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? அதாவது வந்து பெரிய ஒரு ஃபேஸ் கார்டு இல்லாமல், ஒரு நேம் இல்லாமல் அந்த மாதிரி படங்கள் வர்றப்போ அவங்க அந்த படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு போய் சேர்க்கறதுல தான் எங்கள் வேலை இருக்குது. அங்கே தான் நாங்கள் ஆக்சுவலி எஃபெக்டிவாக இருக்கோம் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா வந்து இதுக்கு நான் நிறைய எக்ஸாம்பிள் சொல்வேன். ஏன்னா வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அருவி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு வெட்னஸ்டே எங்களுக்கு வந்து ப்ரெஷ் ஷோ போட்டாங்க. டியூஸ்டேவோ வெட்னஸ்டேவோ. யூஸ்வலாக வந்து தேர்ஸ்டே ரொம்ப ரிலீஸ்க்கு பக்கம் தான் போடுவாங்க. பட் முன்னாடியே போட்டு காமிச்சு 3 நாள் மொத்த ப்ரெஸ்ஸுமே வந்து எழுத வந்து பர்மிஷன் கொடுத்து நீங்கள் எழுதுங்க, நீங்கள் வந்து உங்களோட ஒப்பீனியன்ஸை வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஃப்ரைடே அன்னைக்கு ஹவுஸ்ஃபுல். அது எப்படி நடந்துச்சு? ஆனால் இப்போ அதே வந்து நீங்கள் ரிவர்ஸில் பார்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து ஒரு பெரிய ஸ்டார் இருக்கிற படத்தை நாங்கள் என்ன சொன்னாலும் அது ஓட தான் போகுது. அங்கே நாங்கள் எதுவுமே நாங்கள் வந்து சொல்கிறதோ இல்லை வந்து அது வந்து ஒரு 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 மாற்றத்தை கிரியேட் பண்ணாது. ஏன்னா வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க ஆடியன்ஸ். ஏன்னா எனக்கு இந்த படத்துலேருந்து இதுதான் எனக்கு வேணும், அந்த படத்தில் அவங்களுக்கு அது தேவைப்படலை. அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. எல்லா வகையான சினிமாவும் எக்ஸிஸ்ட் ஆனால் மட்டும்தான் சினிமா வளர்ச்சியாக இருக்க முடியும் இல்லையா? இப்போ வந்து கமர்ஷியல் சினிமாங்கிறது கெட்ட சினிமாங்கிற மாதிரி ஒரு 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 இமேஜ் கிரியேட் இருக்கு. அது அப்படி கிடையவே கிடையாது. கமர்ஷியல் சினிமாக்குன்னு ஒரு கிராஃப்ட் இருக்குது, அது எல்லாராலையும் ஈஸியாக பண்ணிட முடியாது.
பார்த்துக்கிட்டு இருக்க நிறைய சினிமா கனவுகளோடு இருக்க அவங்களுக்காக டேக்அவேவா ஒரு வரியில, தம்பி இதெல்லாம் டிப்பு, இப்படி இப்படி நீ தயாராகி வா அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இப்படி தான் சினிமாவில் இருக்கணும் அப்படின்னு யார் சொல்கிறதையும் நம்பாதீங்க, நான் முதற்கொண்டு. ஏன்னா every journey is unique. Assistant டேரக்டராக இருந்து வந்தால் தான் வரணும்னு ஒரு பேர் சில பேர் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அப்படி வந்திருப்பாங்க. அசிஸ்டன்ட் டேரக்டர் இருந்துன்னா ஒரிஜினாலிட்டி போயிடும் உனக்கு, நீ ஸ்ட்ரைட்டாக வான்னு சில பேர். ஓன் ஜேர்னி ஓன் ஜேர்னி தான். யார் சொல்கிறதையும் காதுலேயே வாங்கிக்காதீங்க. Be true to yourself. உனக்கு என்ன நல்லா வரும்னு உனக்கு தான் தெரியும், அதை உண்மையாக பண்ணுங்க, அவ்வளோ.
Well sir sir well Prasad sir, நீங்கள் சொல்லுங்கள்.
எல்லாத்தையுமே ப்ரொஃபஷ்னலாக அப்ரோச் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆர்ட்டுங்கிறது வந்து ஃபஸ்ட்டு நமக்கு தோணும் போது என்னென்னு தோணும்னா, நம்ம மைண்டில் அது தோணிருச்சு, ஐடியா தோணிருச்சுன்னு நினைப்போம். ஆனால் அதை வந்து ஒரு ஸ்கிரிப்டாக மாற்றுறதுக்கோ ஒரு படமாக மாற்றுறதுக்கோ தேவைப்படுறது என்னென்னா நம்ம எக்யூப் ஆகணும். ஸோ எவ்ரி மொமெண்ட் லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ லேர்னிங் மட்டும் விடக்கூடாது, அவ்வளோதான். நீங்கள் உங்களோட பேசிக்காக நீங்கள் நமக்கு ஒரு திறமை இருக்குன்னு நம்புகிறோம் இல்லையா, அது அடுத்த நாள் மாறிடும். நான் நம்புகிற திறமை நாளைக்கு மாறிடும்.
எந்த ஜானரு நம்ம தமிழ் சினிமாவில் வரவே மாட்டேங்குது?
உண்மைக்கு நெருக்கமான தமிழர்களோட வாழ்வியல், இன்றைய தமிழர்களோட வாழ்வியல்
இன்றைய தமிழர்கள் வாழ்வியல் சார்ந்த படங்கள் வரலன்னு நினைக்கிறீங்களா?
வர்றதே இல்லை.
ஓகே, வாழ்வியல் சார்ந்தனா இப்போது நிறைய படங்களை எடுக்கிறாங்களே. இப்போ கூட பார்த்தீங்கன்னா குட் நைட் ஒரு படம் வந்தது. அவங்க வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சின்ன சம்பவம், அந்த குரட்டை வர்றது அவங்க வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, அப்படி ஒரு படம் வந்திருக்கே.
அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி வர படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுது. அந்த மாதிரி படங்கள் நிறைய வர்றது கிடையாது. ஏதோ 1-2 படங்கள் வர்றது, அந்த படங்கள் மிகப்பெரிய ஹிட் அடிக்குது. ஸோ மக்கள் அதுக்கு அந்த கண்டென்ட்டுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஏங்க வரலைன்னு சொல்கிறீங்க, வந்த படத்தை நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து நிறைய படம் வரலைன்னா 100 படமும் அந்த மாதிரி எடுக்கணுங்கிறீங்களா?
இல்லை, இப்போ மலையாள படங்களை பற்றி நம்ம பேசுகிறோம். அதில் நிறைய படங்கள் அது வருது, வர எல்லா படங்களும் ஹிட் அடிச்சிருது.
இல்லை, அதுக்கு தான் உங்களுக்கு தகவலுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் 4-5 படம் இப்போ ஹிட்டான ஒரு 4 படம் சொல்லுங்கள் முதல்ல, நான் வரேன் உங்கள்கிட்ட.
ஆவேசம்,
ஆவேசம், பிரேமலு, அப்புறம் manjummelboys, ஆடு ஜீவிதம், அப்புறம் 5 படம் ஆச்சு.
பிரேமலு, manjummelboys, ஆடு ஜீவிதம், பிரம்மயுகம்.
இது வரைக்கும் நீங்கள் இந்த சொன்ன இந்த படங்களுக்கு இடையில ஒரு 40-50 படம் வந்துட்டு சரியாகவே போகலை, தேட்டர்லேருந்து பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை.
உண்மை சம்பவத்தை தழுவி வர்றது வந்து கொஞ்சம் குறைவா இருக்கு கம்பேரிட்டிவ்லி. ஒரு நல்ல சினிமா என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு நல்ல சினிமா என்னை தூங்க விடாமல் செய்யும். அதுதான் நான் நம்புறேன். என்னை ஒரு படம் தூங்க விடாம என்னை அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா, அது எந்த அளவுக்கு எனக்கு நெருக்கமா இருந்திருக்கு, எந்த அளவுக்கு அதை நான் ரிலேட் பண்றேன், எந்த அளவுக்கு அது என்னை பாதிக்குதுங்கிறது இருக்கு.
அப்போ Tamil Cinema உங்களை இது வரைக்கும் தூங்க விடாமல் செய்யலையா?
Tamil cinema of course Tamil cinema தூங்க விடாம செய்யுது. விடுதலை பார்த்துட்டு தூக்கமில்லை, 96 பார்த்துட்டு தூக்கமில்லை, ராட்சசன் பார்த்துட்டு தூக்கமில்லை, எத்தனையோ படங்கள்.
ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஆகிற மாதிரி ஒரு விஷயத்தை இமேஜினேஷன் பண்ணின்னு வச்சுங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உண்மையில சொல்லப்போனால் ஒரு பையனுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்கும், சைல்டுல நடக்கும். ஆனால் இங்கே யாரும் அதை பற்றி பெருசாக சினிமாவில் எடுத்ததில்லை. முக்கியமாக தமிழ் சினிமாவில் அதை எடுத்ததே கிடையவே கிடையாது.
சொன்னாங்கல்ல, உண்மை கதைகளை வந்து தழுவி படம் வர்றதில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சினிமாங்கிறது என்னன்னா, ஒரு எண்ட் ரிசல்ட் வந்து ஒரு டிஸ்கஷனை உருவாக்கணும் சொசைட்டியில். அதுதான் சினிமாவுடைய பர்பஸ். அது எப்படின்னா, ஒரு இண்டிவிஜுவல் லைஃப்ல ஒரு டிஸ்கஷனை உருவாக்காம ஒரு சொசைட்டிக்குள்ளே ஒரு டிஸ்கஷனை கட்டமைக்கணும். இப்போ ஜெய்பீம்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்து ரொம்ப அற்புதமான இருளர் மக்களுடைய வாழ்வியல சொன்ன ஒரு படம். அதிகார வர்க்கத்திற்கு எதிராக ஒரு கேள்வி கேட்ட ஒரு படம். அதை விட ரொம்ப ஒரு பெரிய இம்பாக்ட் என்ன தெரியுமா? ஒரு படம் வந்து எவ்வளோ கமர்ஷியலாக ஹிட்டு கொடுத்ததுன்றதை தாண்டி எவ்வளோ இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு. Tamil Cinema ஏன் வந்து ஒரு பெரிய இண்டிவிஜுவல், அது ஏன் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு நான் சொல்றேன்னா, ஒரு தனி மனிதனால ஒரு மாற்றம் வந்துடும் அப்படின்றத ஒரு சினிமா தொடர்ந்து நம்ப வைக்குது இல்ல. இப்போ ஒரு ஹீரோ இருக்காரு, அந்த ஹீரோ அந்த படத்துல இருந்து அந்த ஹீரோ வருவாரு, நம்மளை காப்பாத்துவார். இப்போ அவதார் படத்தெல்லாம் பார்த்தோம்னா அவங்களுக்குள்ளவே ஒரு மீட்பர் உருவாக மாட்டார், வேற எங்கிருந்தோ ஒருத்தர் வருவாங்க. வேற்று இந்த பூமிவாசி போயிட்டு அங்க போய் காப்பாத்துவாரு. அந்த மக்கள் அடிமைப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஹீரோ உருவாக்கணும். இப்போ அந்த மக்களுக்குள்ளவே ஒரு மீட்பர் உருவாக்கும். வட சென்னைன்னு ஒரு படத்துல அற்புதமான ஒரு சீன் இருக்கும் வட சென்னை படத்துல. அந்த படத்துல என்னன்னா, ராஜன் கேரக்டர் பார்த்து அந்த பொண்ணு சொல்லும், அங்க இருக்கிற ஒரு லேடி சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கெல்லாம் ஆம்பளைங்க வெளியில போயிடுறீங்க, நாங்க பொம்பளைங்க குழந்தை குட்டிகள்லாம் வச்சுட்டு வீட்டுல இருக்கணுமே அப்படின்னு சொல்லி யதார்த்தமா கேட்பாங்க. ஏன் உன் பங்குக்கு நீ வந்தா ரெண்டு பேரும் வெட்ட மாட்டியா அப்படின்னு வாப்புல. ரொம்ப யதார்த்தமா கேட்பார் ராஜன் அந்த வார்த்தையை. இது வந்து எப்படின்னா, அந்த மக்களுடைய வாழ்வியலுக்கு எதிராக, அவங்களுடைய கல்ச்சருக்கு எதிராக ஒரு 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 அதிகார வர்க்கத்துல இருக்கிறவங்க அதை அப்ரஸ் பண்ண ட்ரை பண்ணும் பொழுது அந்த மக்களுக்குள்ள ஒரு ஹீரோ உருவாக்குறது தான் சினிமாவுடைய நோக்கமே. இப்போ நான் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து வந்து ஒரு படத்தை பார்க்குறேன். பார்க்கும்போது என் சமூகத்தை காப்பாத்துறதுக்கு விஜய் வருவார், அஜித் வருவார், கமல் வருவார், ரஜினி வருவார் நான் நம்புறதை விட நான் உருவாகணும். அதுதான் அந்த சினிமா எனக்குள்ள ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும்.
நான் உருவாகி அந்த இடத்துல நான் இந்த படம் பார்க்கும்போது ஏன்டா என்னால் முடியாதா அது அப்படிங்கிற ஒரு இம்பாக்ட் எனக்குள்ள கிரியேட் பண்ணிச்சேன்னா அதுதான் சினிமாவுடைய வெற்றியை. Tamil Cinema அந்த வெற்றி கொடுக்குதுன்ற எனக்கு கொடுத்துருக்கு. பர்சனலாக நான் ஒரு லா ஸ்டூடெண்ட்டு, நான் எனக்கு ஒரு அட்வொகேட் ஆயிருக்கேன்னாக்கா எனக்கான அந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக நான் சினிமால இருந்து எடுத்தேன். எனக்கும் தமிழ் சினிமால சில படங்கள் கிட்ட நான் முரண்படுறேன். இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசப்பட்ட படங்களோட நான் முரண்படுறேன். ஒரு சில மக்களை வந்து அப்ரஸ் பண்ணி இவங்கெல்லாம் வந்து இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் கிரைம் பண்ணக்கூடியவங்கன்னு சொல்லி பிக்சரைஸ் பண்ற படத்தை நானும் எதிர்க்கிறேன். அதில் நானும் முரண்படுறேன். Tamil Cinema எல்லாமே சூப்பர் ஹிட்னா சொல்ல வரல.
பிரதீப், நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்க சொல்ற விஷயம் ரொம்ப கரெக்ட். ஆக்சுவலி நீங்க சொல்ற மாற்றமே வந்து தமிழ் சினிமாவோட அடையாளமா கடந்த 100 வருஷம் இருந்தது கிடையாது. கிட்டத்தட்ட கடந்த 14 வருஷமா பாரஞ்சித்தோட வருகைக்கு அப்புறம் தான் அது நிகழ்ந்துச்சே தவிர, அந்த நிகழ்வுமே கூட தமிழ் சினிமாவை ஒரு அதுக்குள்ள இருக்கிற சிக்கல்களை ரொம்ப வெளிப்படையாக விமர்சனம் பண்ண இடத்துல இருந்து உருவான இடம் தானே தவிர, அந்த இடம் தமிழ் சினிமாவோட இடமா அது ஆரம்பிச்ச டைம்ல இருந்து இருந்ததே இல்லை. அதை வந்து நீங்க 80s 90ஸ்ல வர படங்களோட வில்லன்களும் ஹீரோக்களும் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட சாதியில சேர்ந்தவங்க தானே இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வெளியாள்ல இருந்து வந்து காப்பாத்துற மாதிரியான பிராமின் ஹீரோஸ் தானே வைக்கிறாங்க. ரொம்ப ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு பீரியட்ல இருக்கிறப்போ இந்த சாமானிய மக்கள்ல இருந்து ஒரு ஆள் வெளியே வருதுங்கிறதே தமிழ் சினிமாவை விமர்சன போக்குல அணுகிறதோடைய ஒரு பை ப்ராடக்டா தானே நம்ம பார்க்க முடியும்.
இல்லை இல்லை, அதை தான் அவர் சொல்ற பாயிண்ட் நான் அட்மிட் பண்றேன். அதாவது பேச தயங்கின விஷயத்தை டிஸ்கஸ் பண்றது பத்தியா, அதுதான் சினிமாவுடைய மகத்துவமே.
எனக்கு தெரிஞ்சு இந்த டைமில் இந்த டாபிக்.